KPTV நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து comments reply. லதா அப்படிங்கிறவங்க வந்து கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிலாம் கேவலமாக பேசுகிறீங்களேன்னு எழுதியிருக்காங்க. இதில் என்ன கேவலம்? ஏன்னா அந்த எபிசோடில் வந்து ஒரு கள்ளக்காதல்னால தன் பெற்றோர்களை குரூரமாக அந்த பொண்ணு வந்து கொன்றிருக்கா. இதை பற்றி பேசுகிறது வந்து என்ன கேவலம்னு தெரியல. ஒருவேளை அவள் லைஃப்பில் அவளுக்கு ஏதாவது கள்ளக்காதல் இருக்கா எனக்கு தெரியாது. ஏன்னா ஒரு பொண்ணு வந்து தன் கணவன்கிட்டேருந்து பிரிஞ்சிட்டா, விவாகரத்து வாங்கிட்டா, அவள் மறுபடியும் காதல் வயப்படுறதோ இல்லை இன்னொரு கல்யாணம் பண்ணுறதோ இது வந்து இயற்கை. அப்படி பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலையே. ஆனால் ஒரு கணவன் இருக்கும்போதே இன்னொரு உறவு வச்சுக்கிட்டா அது தப்பு. ஆனால் இந்த கதை அதுவும் கிடையாது. அவள் கணவனை விட்டு பிரிஞ்சு பல வருடங்கள் ஆகுது, அவளுக்கும் ஒரு காதல் வருது. அதை அழகாக பேரண்ட்ஸ் சொல்லி புரிய வச்சிருக்கலாம். இல்லையா தனியாக வெளியே போய் அந்த ஆளோட வாழ்ந்திருக்கலாம். ரெண்டும் இல்லாமல் அவங்க அப்பா அம்மாவை சொத்துக்காக தனக்கு பணம் வேணுங்கிறதுக்காக கொலை பண்ணுறது எந்த விதத்தில் கரெக்டு? அதை நான் எடுத்து சொன்னால் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு நீ இப்படி பேசுகிறேன்னு சொன்னால் என்னங்க அர்த்தம்? இது என்ன கரெக்டாவா இருக்குது நீங்கள் சொல்கிறது? இதில் இன்னொரு காமெடி என்னன்னா, வீடியோ வந்து இன்னும் டெலிகாஸ்டே ஆகலை. ஷெட்யூலில் இதை பற்றி போட்டிருந்தது கள்ளக்காதல். அந்த மேலே இதை படித்தாங்களே, அந்த லைனை படிச்சுட்டு அவங்க முடிவெடுத்து கச்சாமுச்சான்னு எழுதிட்டாங்க. ஆனால் இங்கே வந்து என்னுடைய மற்ற சகோதரிகளை வந்து உண்மையிலே thanks சொல்லணும். எவ்வளோ போய் வரைஞ்சு கட்டிட்டு எனக்காக சண்டை போட்டிருக்காங்க. செல்லம், thank you. சுஜாங்கிறவங்க வந்து மேடம் கள்ளக்காதல்னு போடாமல் தவறான உறவால்னு போட்டிருக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க. கரெக்டு தாங்க. டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணுறதெல்லாம் நான் கிடையாது. ஏன்னா எங்களுக்கு வந்து ஒரு மார்க்கெட்டிங் டீம் இருக்குது. அதுக்கு என்ன மாதிரி தலைப்பு வைக்கணுங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் இது வேலிட் பாயிண்ட், நான் கண்டிப்பாக அதை ஞாபகம் வச்சுக்கிறேன். கல்யாணி முருகன் அப்படிங்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி என்னை நல்லியில் பார்த்ததாகவும், நான் வந்து எந்த குழந்தைக்குன்னு தெரில, உங்கள் குழந்தைக்கு நீங்கள் பாவாடை வாங்க வந்திருந்தீங்க, அப்போ நான் உங்களை பார்த்து பேசினேன், நல்லா இருக்கீங்களா, குழந்தை நல்லா இருக்கான்னு கேட்குறாங்க. எல்லாம் நல்லா இருக்காங்கப்பா. என்னை வந்து அந்த கடவுள் வந்து கைவிடவே இல்லை. எல்லாரையும் நல்லபடியாக வளர்த்தி நல்லபடியாக படிக்க வச்சு மேலே கொண்டு வந்துட்டார். அப்படியே உங்களுக்கும் எத்தனை குழந்தைங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட்டில் போடுங்க. ராமதுரை அப்படிங்கிறவர் வந்து கல்பனா அவர்களை பற்றி நான் உண்மையிலே மனம் உருகி தான் பேசினேன். ஆனால் அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க எதை தின்னு தற்கொலை பண்ணாங்கங்கிற விஷயம் இப்போ தேவையா? இப்போ எனக்கு என்ன புரியல அப்படின்னா, நான் எது பேசினாலுமே அது ஒரு குத்தமாக ஏன் எடுக்கப்படுதுன்னு புரியல. நான் அவங்கள நிறைய பழகியிருக்கேன். அப்பேற்பட்ட ஒரு நடிகை, சென்சிட்டிவான ஒரு நடிகை இறந்து போகிறாங்க. இப்போ அவங்க இறந்ததை சொல்லக்கூடாது அப்படின்னா எப்படி அந்த கதை வந்து முழுமை பெறும்? அவங்க நடித்தாங்க, இப்படியாக இருந்தாங்க, இப்படியாக அவங்க வாழ்ந்தாங்கன்னு சொல்லி நான் மொட்டையாக விட்டேன்னா, அப்போ அவங்க இறந்துட்டாங்களே, தற்கொலை பண்ணிட்டாங்களே, நீங்கள் ஏன் அதை சொல்லலை, அப்போ அது கூடவா தெரியாமல் இருக்கீங்கன்னு மறுபடியும் கேள்வி கேட்பாங்க. ராமதுரை சார், நீங்கள் என்னை விட ஒரு 2 வயது தான் பெரியவர்.
நான் வந்து ஆக்சுவலாக என் யூடியூப் எதுக்கு ஆரம்பித்தேன்னா, எல்லா ஆர்டிஸ்ட்டை பற்றியும் ஒரு பயோகிராஃபி மாதிரி சொல்லிக்கிட்டே போகணும், உண்மை என்னங்கிறத சொல்லணும். இப்போ கல்பனா அவர்களை பற்றி பல பேர் பலவிதமாக கன்னடத்தில் சொல்லியிருக்காங்க. நான் அதெல்லாம் ஃபுல்லாக, ஏன்னா எனக்கு கன்னடம் நல்லா தெரியுங்கிறதுனால அது பூரா கேட்டுட்டு அதை நான் ஃபில்டர் பண்ணி எது கரெக்டோ அதை மட்டும்தான் நான் பேசுகிறேன். மற்ற எதுவுமே நான் வந்து தவறாக அவங்கள பற்றி பேசவே இல்லை. அண்ட் உண்மையிலே she is a very genuine person. அந்த டைமில் வந்து வைரத்தை அவங்க பொடி பண்ணி அவங்க சாப்பிட்டாங்க, இறந்தாங்கங்கிறது ரொம்ப ரொம்ப பரபரப்பு. தந்தி டிவிலலாம் வந்து ஹெட்லைன்ஸாக வந்தது. ஸோ இதில் எனக்கு எதுவும் தவறு இருக்கிறதா தெரியல சார். ஷோபா கூட தான் தூக்கு போட்டு இறந்துட்டாங்க. ஆனால் இதெல்லாம் சொல்லாமல் எப்படி சார் இருக்க முடியும்? இப்போ வரக்கூடிய நடிகை நடிகைகளோ இல்லை இளம் பெண்களோ இதை பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தானே சார் இதெல்லாம் நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டு வரோம். தமிழ்ச்செல்வன், நீங்கள் ரொம்ப கரெக்டாக போட்டிருக்கீங்க. நிறைய ஃபேமிலியில் கூட பிறந்தவங்களே வந்து நமக்கு உதவி பண்ணாமல் போயிடுறாங்க. நிறைய நடக்குது, நான் இல்லைன்னு சொல்ல வரல. என் வாழ்க்கையில் ஒரு சின்ன கதையை சொல்லலாம். எனக்கு வந்து ஒரு டைமில் வந்து ஒரு பெரிய கடன் இருந்தது. அப்போ அதுக்கு வந்து நான் வளசரவாக்கத்தில் ஒரு 4 கிரவுண்டும் வேளச்சேரியில் ஒரு கிரவுண்டும் வந்து நான் கொலாட்ரலாக கொடுத்துருந்தேன். கொடுத்து நான் வந்து ஓடி லோன் வந்து வாங்கியிருந்தேன். அப்போது எனக்கு ஒரு சீரியல் முடிஞ்சு பணம் வந்தோடனே அந்த லோனை நான் வந்து திருப்ப செலுத்த போனேன். அப்போ எங்கள் அண்ணன் சொன்னார், நீ இப்போ திரும்பி கொடுக்குறிய இந்த 32 லட்சத்தை, அதை விட எனக்கு கொடு, நான் உனக்கு இதை பல மடங்காக நான் சேர்த்து கொடுக்குறேன். அப்போ நீ அங்கே கடனையும் அடைச்சிடலாம், உனக்கு கூடவே டபுள் மடங்காக காசு வந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. சரி, நான் நம்பி தான் கொடுத்தேன். ஆனால் என்ன ஆச்சுன்னா, பல வருடங்களாயும் என் பிரதர் எனக்கு கொடுக்கல. நான் கேட்கும் போதெல்லாம் கொடுக்குறேன் பப்பி, கொடுக்குறேன் பப்பின்னு சொல்லுவார், கொடுக்கல. இப்போ கிட்டத்தட்ட இதனால் என்ன ஆகுதுன்னா ஒரு மன வருத்தம் வருது. நம்ம வந்து ஒரு கூட பிறந்த பிரதருக்கு தான் கொடுக்குறோம், ஆனால் ஜென்யூனாக அவருக்கு கொடுக்க முடியாத ஒரு சந்தர்ப்பம் இருக்கலாம். ஆனால் அவர் கொடுக்கல. அப்போது என்னுடைய அந்த வளசரவாக்கம் 4 கிரவுண்டும் போயிடுது. இன்றைக்கி டேட்டில் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி ரூபா சொத்து. வேளச்சேரியும் போயிடுது. அதுவும் மினிமம் ஒரு 5 crores இருந்திருக்கும். பட் எனக்கு அது பிராப்தம் இல்லை, அதனால் என் கையில் எதுவும் தங்கலைன்னு நான் நினச்சிக்கிட்டேனே தவிர எங்கள் அண்ணனை வந்து என்னால் தவறாக நினைக்கவே முடியல. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் ரியல் எஸ்டேட்டில் மிகப்பெரிய அளவில் வந்தார். கடைசி வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு ரொம்ப சுமூகமாக ரொம்ப சந்தோஷமாக லாஸ்ட் மினிட் வரைக்கும் இருந்தோம். ஆனால் அவர் வந்து அந்த ஒரு கொடுக்க வேண்டிய பணத்தை பற்றி அவர் பேசவே இல்லை. எனக்கு அதை பற்றி கேட்கவே பிடிக்கல. ரைட்டு, அண்ணனுக்கு ஞாபகம் வந்து அவர் கொடுக்கணும் இல்லையா தெரியல, நான் எந்த ஜென்மத்தில் அவருக்கு என்ன பாக்கி வச்சனோ ஒன்றும் பரவாயில்ல, அண்ணனுக்கு தானே கொடுத்தேன். திரும்ப திரும்ப கேட்டு குடும்பத்துக்குள்ளே இது ஒரு அசிங்கப்படுத்தி இதனால் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்க்காம ஒரு விரோதம் வேண்டாம், நான் சைலண்ட்டாக விட்டுட்டேன். பட் எதுக்காக நான் இங்கே எடுத்து சொல்கிறேன் அப்படின்னா, it is possible, எல்லார் குடும்பத்துலேயும் இந்த மாதிரி நடக்குது. ஆனால் நம்ம அதுக்காக இன்னும் வந்து எல்லாரும் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. நான் விட்டு கொடுத்தா ஏன்னா எனக்கு தெரியும் நான் எதையுமே கொண்டு போக முடியாதுன்னு. பட் சில பேருக்கு அது முக்கியமானதாக இருக்கலாம். என்ன கேட்டால் யாருக்குமே சொந்தமோ பந்தமோ ஃப்ரெண்ட்ஸோ உங்களால் என்ன முடியுமோ அதை கொடுங்க. அதை திரும்பி வந்தால் ரொம்ப சந்தோஷம், திரும்பி வரலன்னா உங்களுக்கு அது ஒரு துக்கத்தை உண்டாக்காதபடி கொடுங்க. அதுதான் கரெக்டுன்னு நான் நினைக்கிறேன். பி சுசீலா அம்மா பற்றி நான் பேசின அந்த ஒரு எபிசோடில் பானுமதி அப்படின்னு ஒரு சகோதரி வந்து உண்மையிலேயே உங்களுக்கு வந்து மாவடு கண்ணு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சின்ன வயசுல உண்மையிலேயே கண்ணு ரொம்ப அழகாக இருந்ததுங்க, நல்ல பெருசு பெருசாக இருக்கும். அண்டு கமல் சார் கூட கண்ணு பெருசு, ஆனால் அவருக்கு இப்போ கண்ணு அதே மாதிரி இருக்குது, எனக்கு மட்டும் கண்ணு சின்னதாயிடுச்சு, அது எப்படின்னே தெரியல. Thank you Suresh, நீங்கள் ரொம்ப அழகாக வந்து என்னை பாராட்டியிருக்கீங்க. சுசிலா அம்மா ஒரு அற்புதம்னா நான் பேசின விதமும் ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you Kanna, thank you so much. KCB அப்படிங்கிறவங்க வந்து அந்த தாய் தகப்பனை கொண்டுட்டு அந்த எபிசோடை பார்த்துட்டு நீங்கள் ஏன் சேஞ்ச் ஆக மாட்டேங்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் ஏன் அடுத்தவங்களை பற்றி பேசுகிறீங்க, ஏங்க ஊரறிய உலகறிய ஒரு கேஸ் வந்து பேப்பரில் வருது, யூடியூப்பில் வருது, பெற்ற தாய் தந்தையரை வந்து கொலை பண்ணிடுறாங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோங்க. அவேர்னஸ்க்கு பேசி தான் நாங்கள் ஆகணும். இன்றைக்கி எத்தனை குடும்பத்தில் வந்து தாய் தந்தை வந்து வீட்டில் வந்து சொந்தக்காரங்களோட வாழ்ந்துட்டுருக்காங்க, பிள்ளைங்களோட வாழ்ந்துட்டுருக்காங்க. ஏங்க அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரித்து பசங்களை நல்லா வளர்த்துட்டு அவங்க ஒரு பணம் கொடுக்கலங்கிறதுக்காக பசங்க அவங்கள கொலை பண்ணுறாங்கன்னா அது எந்த விதத்தில் நியாயங்க? ஆனால் கொலை பண்ணிட்டு அவங்களால தப்பிச்சு அந்த பணத்தை அவங்களாலே அனுபவிக்க முடிஞ்சுதா? ஜெயிலில் தானே கஷ்டப்படுறாங்க. அப்போ அவங்க வாழ்க்கையை நாசமாகுது இல்லைங்க. ஒரு தவறு நடந்தால் அது தவறுன்னு கண்டிப்பாக எடுத்து சொல்லணும். அதை கூட நீங்கள் யாரும் சப்போர்ட் பண்ணாமல் இஷ்டத்துக்கு உங்களுக்கு வாய்க்கு வந்த மாதிரி பேசுறீங்களே, இது என்ன நியாயம்னு எனக்கு புரியவே இல்லையே. ஒரு KPTVயோட ஒரு மெம்பர், யூசர்னு இருக்குது, பெண்ணா ஆனான்னு தெரியல. நடிகை மாதுரி, அதாவது சம்சாரம் அது மின்சாரம் அந்த படத்தில் நடித்த மாதுரியை பற்றி பேசுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நான் மாதுரி எனக்கு நல்லா தெரியும்னா இந்த அம்மாவுக்கு எல்லாரும் தெரியும் அப்படின்றீங்க. ஆமாம் தெரியும், என் வீட்டிலேருந்து 3வது வீடு, காம்தார் நகரில் என் வீட்டிலேருந்து 3வது வீட்டில் மாதுரி வந்து குடியிருந்தாங்க. ரொம்ப வருஷம் இருந்தாங்க. அப்புறம் நான் வந்து காம்தார் நகரை வந்து இடித்து கட்டும்போது அவங்க வீட்டை 2 வருஷத்துக்கு வாடகைக்கு எடுத்துகிட்டு அவங்க வீட்டு மேல் மாடியில் நான் ஒரு மாடியே கட்டினேன். ஃபுல்லாக ஒரு மாடி கட்டினேன். ஏன்னா பிரபு வந்து அந்த டாய்லெட்ஸ்லாம் அழுக்காக இருக்குது, நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்ட்டாரு. எனக்கு வந்து இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது, ஸோ பக்கத்துலேயே இருந்தால் டெய்லி போய் பார்க்குறதுக்கு வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். போஸ்டல் அட்ரஸ் மாற்ற தேவையில்லை, லெட்டர்ஸ் அங்கே வந்து அப்படியே வாட்ச்மேனை வச்சு இங்கே வாங்கிக்கலாம். 3வது வீடு ஜஸ்ட்டு. அதனால் சரின்னு சொல்லி அந்த வீட்டை வந்து மேலே கட்டி கொஞ்ச நாளைக்கு அங்கே கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் நாங்கள் வந்து அங்கே வாடகைக்கு இருந்தோம். அதுக்கப்புறமா மறுபடியும் காம்தா நகர் கட்டி முடிச்சதுக்கப்புறம் இங்கே ஷிஃப்ட் ஆகிட்டோம். ஸோ அவங்க நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு 2 குழந்தையும் இருக்குது. ஆக்சுவலாக கேட்டால் இன்டர்வியூ கொடுப்பாங்க, கேட்டு வேணால் இன்டர்வியூ போடலாம். ஜொனேர் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க, unmarried women should be very careful, separated women should be double careful, and single women with children, specially daughters, must be extremely careful even in sleep. The way someone can be manipulated to killing their own parents is horrifying. Exactly, நானும் இதை தான் சொல்ல வரேன். ஆனால் எந்த அளவுக்கு தான் கேர்ஃபுல்லாக இருக்க முடியும்? தனிமையில் இருக்கும்போது ஒருத்தரோட பேசுகிறோம், பழகுறோம், வீட்டுக்கு வராங்க போகிறாங்கன்னும் போது சொந்த பிள்ளைங்க பண்ணுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனால் இந்த கலியில் நம்ம பார்க்குறோம். இது ஏற்கனவே மகாபாரத டைம்லேயே வந்து எல்லாத்துலேயும் அந்த அஷ்டபக்ராதுலலாம் இது சொல்லியிருக்கு. பெற்ற பிள்ளைகளே வந்து ஃபேமிலியில் வந்து பெற்றோர்களுக்கு வந்து எதிரிகளாக மாறுவாங்கன்னு சொல்லி. ஏன்னா அந்த டைமில் வந்து ஒரு கோபம், இவங்க அம்மா அப்பா எனக்கு கொடுக்கலாம்ல, இந்த வயசான காலத்தில் இவங்களுக்கு எதுக்கு, இவங்க ஏதாவது ஒரு ஆசிரமத்தில் போய் இருக்க வேண்டியது தானே, இந்த சொத்தை விற்று என்னை செட்டில் பண்ணலாம்லன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம சம்பாரித்து நம்ம சுயமாக வந்து நம்ம காலில் நின்று நம்ம சம்பாதிக்கணுமே தவிர அவங்க நமக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயமா நான் நினைக்கிறேங்க. லதா செட்டியை வந்து கண்டித்து சுஜா, மலர்கொடி, மாலதி, நரசிம்மன், அப்புறம் வந்து ஜொனேர், கமலா சேகர், தேவ்தியா, இவங்க எல்லாருமே என்னை சப்போர்ட் பண்ணி சொல்லியிருக்கீங்க. ரொம்ப தேங்க்ஸ்டா. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆக்சுவலாக இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோ வந்து 100% அவேர்னஸ்க்காக, அதுவும் பெற்றோர்களுக்காக. வயதான பெற்றோர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். வயதானவர்கள்கிட்ட என்னங்க இருக்குது? ஒரு வீடு இருக்கும், இல்லை ஒரு நிலம் இருக்கும். அது ரெண்டுமே இல்லைன்னா கையில் 2 வளையல், காதில் ஒரு கம்மல், ஒரு செயின், எல்லாத்தையுமே பிள்ளைங்களை கொடுத்து முடிச்சிடுறாங்க. அது கூட இல்லாத தாய்மார்களை நான் பார்த்துருக்கேன். ஆனால் சில சமயத்தில் சில பேர் வீட்டில் வந்து தாய்மார்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கலாம். தாயும் தகப்பனும் வந்து கிடையாது, நாங்கள் எங்கள் டியூட்டி எல்லாம் முடிச்சிட்டோம், இனிமேல் வந்து நாங்கள் எங்களை பார்த்துக்கணும், எங்கள் வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு அவங்க நினைக்கலாம். அதில் என்ன தப்பு இருக்குதுன்னு நான் கேட்குறேன். இப்போ இன்ஃபேக்ட் நான் கூட என் பசங்கிட்ட சொல்வேன், ஏய் மாஸ்டர் முடிச்சிட்டிங்கன்னா நான் நம்பரை மாற்ற போகிறேன்டி, அதுக்கப்புறம் அம்மாட்ட எதுவும் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் நிஜ வாழ்க்கையில் அது முடியுமா? சொல்கிறோம் அந்த மாதிரி பசங்க நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அழுதுட்டு ஓட தான் போகிறோம், ஹெல்ப் பண்ண தான் போகிறோம். ஆனால் இது கொல்ற அளவுக்கு போகிறாங்கன்னா எப்படிங்க இதை டைஜஸ்ட் பண்ண முடியும்? சரி கொன்னியே, நீயா சந்தோஷமாக இருக்கியா? அதுவும் இல்லையே, ஜெயிலில் தானே உட்காந்துருக்க. Rekha, thank you so much. நீங்கள் வந்து எனக்கு நல்ல தெளிவாக வந்து எனக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நீங்கள் சீக்கிரமாக உங்கள் புக்கை கொண்டு வாங்க. நீங்கள் யாருக்காகவும் நீங்கள் வந்து யோசிக்க வேண்டியதில்லை. ஏன்னா எழுதுகிறவங்க வந்து ஒரு எண்ணத்தில் எழுதினாலும் அதை படிக்கிறவங்களுக்கும் நெகட்டிவிட்டி இல்லைன்னா அது கரெக்டான விஷயம் போய் சேரும் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கீங்க. Thank you so much. உண்மையிலேயே டைம் இல்லை உட்கார்ந்தது எழுதி முடிக்க. ஏற்கனவே எழுதுனது வேறு, அந்த டைரி எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த புக் ஷெல்ஃபில் தேடி முதல்ல வெளியே எடுக்கணும். கூடிய சீக்கிரம் பண்ணுறேன். நர்மதா புஷ்கரை பற்றி நான் பேசும்போது நிறைய பேர் வந்து உங்கள் சுயபுராணம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. சம்டைம்ஸ் தெரியாமல் என்னுடைய ஒரு ஆங்ஸைட்டியில் பேசுகிற அந்த தோரணையில் நான் எதாவது சொல்லிட்டேன்னா என்னமோ தெரியல. இனிமேல் நான் ஜாக்கிரதையாக இருக்கேன். Thank you very much. Shobana, நீங்கள் வந்து சரியாக புரிஞ்சிக்கல, நான் என்ன சொல்ல வந்தேங்கிறத புரிஞ்சிக்காமல் நீங்கள் கமெண்ட் போட்டிருக்கீங்க. மோடிஜி வந்து காசியை வந்து ரொம்ப அழகாக பண்ணிட்டதுனால பிஜேபி கனெக்ஷன் இருந்தால் தான் உள்ளே போக முடியுமான்னு. கிடையவே கிடையாதும்மா. எல்லா கோயிலும் நான் தான் சொன்னேனே, இங்கே ஓம்காரேஸ்வரர்லேயும் சரி உஜ்ஜயின்லேயும் சரி லட்சக்கணக்கான மக்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் என்ன மாதிரி வயதானவர்கள் ரொம்ப நேரம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அங்கே உள்ளே இருக்கணும் அப்படின்னா பாத்ரூம் வருது. எங்களுக்கெல்லாம் வயசாகிடுச்சு இல்லைங்களா, 3 குழந்தைங்களை பெற்றுட்டோம், பிளாடர் வீக்காக இருக்குது, ரொம்ப நேரம் ஒரே இடத்துல வந்து நம்மளால் நின்று போக முடியாது. அப்போ கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ண தான் வேணும். அதுக்கு பிஜேபி தான் வேணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ எனக்கு பண்ணது மட்டும் என்ன, டைரெக்டாக வந்து பிஜேபியில் இருந்ததுனாலயா பண்ணாங்க? கிடையவே கிடையாது. இன்ஃபேக்ட் நான் பிஜேபி விட்டு வெளியே வந்துட்டேன். ஸோ நீங்கள் பிஜேபியே இல்லை, நாங்கள் எதுக்கு உங்களுக்கு பண்ணணும்னு கேட்டுக்கலாம் இல்லையா? கிடையவே கிடையாது. It's friendship, how you move with everybody. இப்போ எவ்வளோ பேர் எனக்கு திருப்பதிக்காக ஃபோன் பண்ணுறாங்க, நான் எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இதில் எங்கேருந்து பிஜேபி வந்தது? ஏன் இந்த சாயத்தை பூசுறீங்க? எனக்கு புரியலையே. அதே மாதிரி நான் வந்து இது வரைக்கும் தங்க கோயில் போனதே இல்லை, பஞ்சாபில் இருக்குது. அப்போ நான் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் என் கூட வந்து அந்த அம்மா வந்து அவார்டு வாங்கினாங்க. ஒரு சிறந்த போலீஸ் ஆஃபீஸர்னு பஞ்சாப்லேருந்து வந்து அவார்டு வாங்கினாங்க. அப்போ நானும் அவங்களும் பேசக்கூடிய ஒரு, ஏன்னா என் பக்கத்து சீட்டில் இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் அந்த ப்ரோக்ராம் அப்போ நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் எப்போ பஞ்சாப் வந்தாலும் எனக்கு சொல்லுங்கள், அந்த பொற்கோயிலுக்கு நான் அவங்கள கூடவே இருந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு. இதனால் என்ன தப்பு இருக்குது? எனக்கு அந்த பிராப்தம் கிடச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அதுக்காக நான் இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அவசியம் இல்லையேம்மா. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த இன்ஃப்ளூயன்ஸை நான் ஏன் யூஸ் பண்ணிக்கக்கூடாது? சினிமா ஸ்டூடெண்ட்ஸை பற்றி நான் பேசின அந்த எபிசோடில் அழகம்மா அப்படிங்கிறவங்க வந்து உங்களுடைய நெக்லஸ் ரொம்ப அழகாக இருக்குது, அந்த மாங்காய் மாங்காவாக போட்ட அந்த நெக்லஸ் எங்கே வாங்கினீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அம்மா, அது பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குது. நான் வந்து ஒரு மாங்காய் நெக்லஸ் வச்சுருந்தேன், ரொம்ப அழகாக இருக்கும் அந்த நெக்லஸ்ஸு. ஆர்யா காலேஜ் ஃபீஸ்க்கு வேணும்னும் போது என்கிட்ட வேறு எதுவும் அந்த டைமில் இருக்கலை. ஸோ அப்போ என்ன பண்ணேன்னா, அதை நான் வந்து விற்கிறதுக்காக கொடுத்த போது அவங்க என்ன சொன்னாங்க, இதில் நிறைய அரக்கு இருக்குது, அதனால் நாங்கள் அதெல்லாம் உடச்சி தான் எடுத்து தான் நாங்கள் வந்து அதுக்கு அமௌண்ட் கொடுப்போம் அப்படின்ட்டாங்க. வாங்கின கடையில் கொண்டு போய் கொடுத்தா அவங்க என்ன சொல்கிறாங்க விற்கும்போது, அம்மா நாங்கள் அப்படியே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவோம், இல்லை உங்களுக்கு பணத்தை கொடுத்துருவோம், இல்லை மேக்ஸிமம் 10% குறைப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி செய்கிறது கிடையாது. திருப்பி நான் அதை எடுத்துகிட்டு போய் நாங்கள் கேட்ட பொழுது அவங்க வந்து இல்லைங்க, இப்போ அந்த சிஸ்டம்லாம் இல்லை, ஃபுல்லாக நாங்கள் ரிமூவ் பண்ணி எல்லாத்தையும் கல்லெல்லாம் தட்டி எடுத்துகிட்டு என்ன கோல்டு இருக்கோ அதுக்கு தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு இதில் எதுலெல்லாம் அரக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு ஆசாரிக்கிட்ட போய் நான் கேட்டபோது, இந்த பெரிய பெரிய மாங்காலெல்லாம் வந்து அரக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னாங்க. அப்போ இது உடச்சா என்ன சார் தேரும்னு கேட்டேன். என்னம்மா உடச்சா வந்து ஒரு 3 கிராம் தேரலாம், இல்லை 2 கிராம் தேரலாம், அவ்வளோதான் தேருன்னாங்க. ஐயோன்னு சொல்லிட்டு அந்த மாங்காவெல்லாம் கழட்டி தனியாக எடுத்துட்டேன். எடுத்துட்டு மீதியெல்லாம் வந்து தட்டி அதை விற்று அவளுக்கு காலேஜ் ஃபீஸ் அனுப்பிச்சேன். ஸோ அதிலேருந்து இந்த மாங்காய் மிச்சமாச்சு. இது என்னுடைய சுயமான டிசைன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதே மாதிரி ஒன்று பண்ணிக்கலாம், கவலைப்படாதீங்க. யூசர்னு ஒருத்தங்க வந்து மேம் எஸ்பிபி சாரை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக பேசுகிறேங்க. எப்பேற்பட்ட ஒரு என்ன சொல்கிறது, இவங்கெல்லாம் நம்ம நாட்டோடைய வந்து ஒரு பொக்கிஷங்க. SPB sir, TMS sir, PB Srinivas sir, அப்புறம் ஏஎல் ராகவன் சார், என்ன மாதிரி பாடல்கள். இவங்களுடைய பாடல்களெல்லாம் கேட்காம நம்ம வந்து வளர்ந்துருக்க முடியுமா, இல்லை வாழதான் முடியுமா சொல்லுங்கள்? அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பாடல்கள். அவங்க பாடல்கள்னால தானே நமக்கு அந்த மனசை வந்து அப்படியே அதை வந்து நமக்கு வந்து ஒரு சமயம் சந்தோஷத்தை கொடுக்குது, ஒரு சமயம் வந்து ரொம்ப எமோஷ்னலாக துக்கத்தை கொடுக்குது, சில சமயம் நமக்கு வந்து அறிவை கொடுக்குது. ஸோ it's a beautiful மியூசிக்காக இருக்கட்டும், லிரிக்ஸாக இருக்கட்டும், அண்ட் அவங்க பாடுறவங்களுடைய வாய்ஸாக இருக்கட்டும், பெரிய விஷயம். இவங்களை பற்றியெல்லாம் கண்டிப்பாக பேசணும், பதிவிடணும். நான் கண்டிப்பாக பண்ணுறேன், ஒன் பை ஒன்னாக நிச்சயம் பண்ணுறேன்.
ஒரு யூசர் போட்டிருக்காரு, அம்மா I'm from Kerala Kochi, I'm வாட்சிங் all your videos, it's all really super. I'm also trying to learn Tamil because I want to understand your video, so sweet. But only one request from me, speak less Tamil, speak more English so that I can also understand அப்படின்னு போட்டிருக்காரு. டெஃபினெட்லி நீங்கள் பிரதரா சிஸ்டரா I don't know, but whoever you are, I will respect your words. I speak in English also. Then உடனே ஒன்று வந்துடும், அப்போ நாங்கள்லாம் என்ன ஆறுது, நீங்கள் தமிழில் பேசுங்கன்னு. ரெண்டையும் சமாளிக்கலாம். சரி, உங்கள் எல்லாரோடையும் எல்லாரும் பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட இருந்து ஒரு சாரி வேணும்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. நான் மணிகண்டன் அவருடைய நம்பரை உங்களுக்கு கமெண்ட்டில் போட்டிருக்கேன். தயவுசெய்து அந்த நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய அட்ரஸ் அனுப்புங்க. மணி எனக்கு காமிப்பார். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சாரி தரேன். அது வந்து எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயந்தான். ஓகே, மறுபடியும் உங்கள் எல்லாரையும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.